sekarbabu என்ன சொல்றாருன்னா, இது வந்துட்டு சங்கிகள் மாநாடு, இது அரசியல் மாநாடு அப்படின்னு அவர் சொல்றது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இது ஃபஸ்ட்டு அவர் வந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர்னு சொல்லுவாங்க, ஒரு அல்லேலியா அமைச்சர். ஏன்னா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் தான் இந்து கோயிலுக்காண்டி பாடுபட்டுருக்கணும், இந்துக்களை வந்து இழிவுபடுத்தும் போது அவர் குரல் கொடுத்துக்கணும். அந்த மேலே திருப்பரங்குன்றம் மலையில் போயிட்டு மாமி சாப்பிடு அவர் தான் முதல்ல போய் கேட்டிருக்கணும். மற்றதுக்கெல்லாம் வேஷ்டி வரிஞ்சிக்கணும், நான் யார் தெரியுமா பழைய ரவுடி அப்படின்னு ஓடுவார். ஆனால் அதுக்கு வரவே இல்லை. அதனால் இவர் வந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர் என்பதுக்கு பதிலாக அல்லேலியா அமைச்சர்னு சொல்லிக்கலாம். ரெண்டாவது, இது வந்து இவர் வந்து அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு அல்ல அப்படின்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, நீ மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே வந்து அரசியல் பேசுனாங்க, அதனால இது அரசியல் மாநாடு இல்லைன்னு சொல்லணும். நீ இந்த குருடம் வந்து யானையை தடவி பார்த்த கதை மாதிரி உட்காந்து நீ வந்து ஒண்ணுமே நடக்கலாங்க செய்யவில்லை வந்து இது வந்து மாநாடு வந்து அரசியல் மாநாடு ஆன்மீக மாநாடு, உனக்கு அதை பத்தி என்ன கவலை? உன அப்ப நீ என்ன செய்றீங்கன்னா, இந்த சொல்லுவாங்க திமுக வந்து பிணத்துலையும் அரசியல் செய்யும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பிணத்தை வைத்து அரசியல் செய்யும் திமுக கட்சிக்கு வந்து பயம் வந்திருக்குது, நம்மளை போல இவங்க எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த மாநாடு, இந்துக்களை ஒருங்கிணைக்கிற மாநாடு, இந்துக்களுக்கு உணர்வு உள்ள இந்துக்களை ஒருங்கிணைக்கிற மாநாடு. அதனால இவர் சொல்ற மாதிரி இங்க வந்து அரசியல் பேச ஒண்ணுமே கிடையாது. இன்னொன்னு, இது அரசியல் மாநாடு அப்படின்னு சொன்னா இவர் நடத்தினார் ஒரு நாலு வருஷ நாலு மாசத்துக்கு முன்னாடி பழனியில், அப்ப அது அரசியல் மாநாடா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க மக்கள். அந்த கேள்விக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிட்டு வரட்டும்.
இந்து அறநிலைத்துறை வேண்டாம், இங்க ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பினரும் இந்து முன்னணி தரப்பினரும் கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
அதான் சொல்லுவாங்க, நம்ம ஊரான் ஊரான் தோட்டத்துல ஒருத்தன் வச்சான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி கடிதம் போட்டான் வெள்ளைக்காரன் அப்படிம்பாங்க. அந்த வெள்ளைக்காரன் ஆட்சியில. ஏன்னா ஒருத்தன் வந்து தோட்டம் வச்சு தோட்டத்துல வந்து வெள்ளரிக்காய் வித்தா வெள்ளரிக்காய் வச்சா அதை காசுக்கு ரெண்டு வில்லுன்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் கடிதம் போடுவானாம். அந்த மாதிரி இந்த அறநிலைத்துறை என்பது இந்து ஆலயங்களை பாதுகாக்க வந்தது. ஆனா இவன் என்ன செய்யறான், இந்த கோயிலில் வந்து எவ்வளவு உள்ள போகணும், தரி தரிசன கட்டணம், சிறப்பு தரிசன கட்டணம், விவிஐபி கட்டணம், உள்ள போயிட்டு செருப்பு நம்ம சாமிக்கு வந்து ஏதாவது நம்ம சந்தன மலையில சந்தனமா அபிஷேகம் பண்ண நினைச்சா அதுக்கு ஒரு கட்டணம் இப்படின்னு சொல்லிட்டு பலவித கட்டண கொள்ளைகளை அடிச்சு கொண்டுட்டு இருக்காங்க இவங்க. இன்னொன்னு, ஒரே ஒரு கோயில் வச்சிருக்காரு நம்ம பங்காரு அடிகளார்னு சொல்லிட்டு இதுல மேல்மருவத்தூர்ல. அந்த ஒரு கோயிலை வைத்து இருபது வருடத்துக்கு முன்னாடி பட்டிக்காடா இருந்த அந்த மேல்மருவத்தூரை இன்று வந்து பெரிய ஒரு நகரமாக ஆக்கியிருக்காரு. என்ன, ஒரே ஒரு கோயில் தான் வச்சிருந்தாரு. கோயிலில் உள்ள வருமானத்தை அங்குள்ள மக்களுக்காக செலவு பண்ண அங்கே கல்விச்சாலைகள் ஆரம்பிச்சாரு, கல்லூரிகளை ஆரம்பிச்சாரு. அங்கே பல நிறுவனங்கள் வந்திருக்குது. இன்னைக்கு அங்குள்ள மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் அங்கேயே இருக்குது. அங்கே பல ஹோட்டல்கள் வந்து பல உணவகங்கள் இருக்குது. அங்குள்ள மக்கள் வெளியே வர வேண்டிய அவசியமே இல்லாமல் அங்கேயே இருக்காங்க. ஆனால் இந்த பல ஆயிரக்கணக்கான கோயில்கள், பல கோடிக்கணக்கான பணங்களை வசூல் மாசம் மாசம், இப்போ திருத்தணி கோயிலில் நாலரை கோடி, பழனி கோயிலில் பதினோரு கோடி, திருச்செந்தூர்ல எத்தனை கோடி, இப்போ பத்து கோடி அப்படின்னு கணக்கு வந்துட்டு இருக்குது. இத்தனை கோடி பணங்கள் வருது. இந்த பணங்களை ப பணத்தை கொண்டு அந்த ஊர் மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க இவங்க? இல்லைன்னா சரி அந்த ஊர் மக்களுக்கு செய்யல, தமிழகத்தை வந்து இவங்க வந்த உடனே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே தமிழகத்தில் வந்து மக்கள்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியும் கிடையாது. அப்ப இந்து சமய அறநிலையத்துறையில் இந்து கோயிலில் வரும் வருமானத்தை கொண்டு என்ன எங்க கொண்டு சேர்க்குது? ஏன்னா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை கையில் இருக்க பல்லாயிரக்கணக்கான கோயில் பல்லாயிரக்கணக்கான கோவில்ல ஒருவேளை விளக்கு ஏற்ற கூட காசு இல்லாம, ஒருவேளை விளக்கு கூட ஏற்றாமல் பல கோயில்கள் இருக்கு, பூட்டப்பட்டிருக்குது. அப்ப விளக்கில்லை இது இல்லை, வழிபாடு இல்லை. ஆனால் இந்து அறநிலையத்துறை மட்டும் எதுக்கு இங்கே தேவை? அதாவது தேவையில்லாத ஒரு இது. ஏன்னா இந்த இந்து அறநிலையத்துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன மாதிரி ஒரு மூணு மாதம் முன்னாடி இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு வந்து இனோவா கார் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் யார் கே யாரோட பணம்? யார் அப்போ உதயநிதி காசு இதில் கேட்டோம், யாரோட அப்பனோட பணம்? இங்கேருந்து ஜெருசலேம் போகிறதுக்கு, கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் போகிறதுக்கு தமிழக அரசு நிதி கொடுக்குது. முஸ்லீம் வந்து ஹஜ் யாத்திரை போகிறதுக்கு நிதி கொடுக்குது. முஸ்லீம் ரம்ஜான் கொண்டாடினா கஞ்சி காய்ச்சறதுக்கு அரிசி டன் கணக்கில் அரிசி கொடுக்குது தமிழக அரசு. இந்துக்கள் வந்து ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க, கேழ்வரகு கொடுக்குறாங்களா? இல்லை இந்துக்கள் வந்து கோயிலுக்கு போகும்போது நிதி கொடுக்குறாங்களான்னா இந்துக்கள் போகும்போது நிதி வசூல் பண்ணுவாங்க. இப்போ திருவண்ணாமலை கோயிலில் கும்பாபிஷேகமாக சிறப்பு பேருந்து, அதுக்கு ஒரு சிறப்பு கட்டணம். நான் இப்போ ஏழாவது மா ஜூலை மாதம் வந்து திருச்செந்தூரில் இது இருக்குது, கும்பாபிஷேகம் இருக்குது, அதுக்கு போய் பாருங்க, நிறைய சிறப்பு கட்டணம் விதிப்பாங்க. அப்போ இந்துக்களை வந்து எப்படி சொல்றது, கோயில்களை வைத்து கடவுள்களை வைத்து வியாபாரம் செய்யும் ஒரு நிறுவனமாகத்தான் இந்து அறநிலையத்துறை இருக்கே தவிர, இந்த கோயில் வழிபாடு பணத்தை வைத்து கோயிலை வந்து செம்மைப்படுத்தணும், இல்லை கோயில் அங்குள்ள மக்களை உள்ளூர் மக்களையாவது வாழ வைக்கணும், இல்லை உள்ளூர் மக்கள் படிக்கிற கல்விச்சாலைகளை ஆரம்பித்தோம் அப்படின்ற ஒரு இதே கிடையாது. திருத்தணியில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி காலேஜ் வந்து ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த கல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள பள்ளிக்கூடம் இவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ராதாகிருஷ்ணன் பிறந்த ஊர் அந்த ஊர் தான். அந்த அந்த ஊர்லேயே வந்து அந்த பள்ளிக்கூடங்கள் சரி கிடையாது. அப்போ இந்த இன்னைக்கு நம்ம இவர் திமுக ச சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஜமாத்தில் சொன்னாங்கட்டு மசூதிக்கு ஏசி வாங்கி கொடுத்துருக்காரு. அங்கே உள்ளூரில் கோயில் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்துக்கு ஃபேன் கிடையாது. அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பது, இந்து அறநிலையத்துறை என்பது வரும் வருமானத்தை எங்கே கொண்டு போய் சேர்க்குதுன்னா பெரிய மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. எல்லாரும் சொல்றாங்க டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல், மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ஊழல்ன்றாங்க. இந்து அறநிலையத்துறை முறைப்படி விசாரித்தால் அதோட பலாயிரக்கணக்கான கோடி ஊழல்கள் வெளிப்படும்.